Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன், அதாவது வயதுக்கு வந்தால் பெண்கள் வந்து எப்படிலாம் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, எதனால் எப்படி வயதுக்கு வராங்கன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி அடுத்த டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வயசுக்கு வர்ற பெண்கள், வாலிப பிள்ளைங்கள்லேருந்து அதாவது பீரியட் நிற்கிற வரைக்கும் லேடிஸ்க்கு எல்லாருக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி போடுறேன். அதாவது எல்லோரும் ஒரு அறி அறிஞ்சிக்கக்கூடிய விஷயந்தாங்க. நிறைய பேர் இதை பற்றி தெரியாமல் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க, ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இல்லாமல் இதை வந்து நம்ம கண்டிப்பாக சரி செய்யக்கூடிய சூழலில் இருக்கோங்க. அதாவது irregular period தாங்க. நிறைய பேருக்கு பீரியட் வந்து ரெகுலர் ஆகுங்க. ஆனால் ஒரு சில பெண்களுக்கு பார்த்திங்கன்னா, சின்ன குழந்தைங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அதாவது ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைகள் உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் இர்ரெகுலராக வருங்க. சரி, வயதுக்கு வயதுக்கு வந்து ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் வரைக்கும் irregular period இருந்தால் ப்ராப்ளம் கிடையாது. அது உடல் வாகுவை பொறுத்து, ஃபேமிலி வயசை பொறுத்து வரும். அதனால் அது வந்து ப்ராப்ளம் கண்டிப்பாக கிடையாது. ஸோ த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆகியும், அதாவது ஒரு ஃபோர்டீன் இயர்ஸ்லேருந்து த்ரீ இயர்ஸ்க்கு மேலே ஆகியும் நம்மளுக்கு பீரியட் வரலன்னா, ஒரு ஐம்பது வயசு பீரியட் வரலன்னா கண்டிப்பாக அது என்னன்றது நம்ம செக் பண்ணணுங்க. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஹோம் ரெமெடியை ட்ரை பண்ணணும். ட்ரை பண்ணியும் சரி ஆகலை, ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொன்னால் தான் மட்டும்தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும். எடுத்த உடனே எதுக்குமே மருத்துவரை நாடி போய்விடக்கூடாதுங்க. ஏன்னா ஒரு மருத்துவர்கிட்ட போனால் ஒரு ப்ராப்ளம் நாலு ப்ராப்ளமாக ஆகக்கூட சான்சஸ் இருக்குது. நம்மளுக்கு ஃபஸ்ட்டு irregular period எதுக்காக வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கணுங்க. ஸோ அது எப்படி சரி செய்யலான்றது நம்ம இன்றைக்கி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பார்த்திங்கன்னா வீட்டு வைத்தியம், அதாவது வீட்டு வைத்தியம்னா நம்ம வீட்டில் இருக்கிற சமைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம அனுதினமும் வாங்கக்கூடிய காய்கறிகள் பழங்கள் வச்சு சரி செய்யலாங்க. அதனால் இது நம்ம சரி செய்ய முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. நம்ம நினச்சா எல்லாமே சரி செய்ய முடியும். முதல்ல irregular period எதுக்கு வருதுங்க, அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். Irregular period முதல்ல எதுக்கு வருதுன்னா, பெண்கள், அதாவது பெண்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆகிறனால irregular period ஆகும். அதாவது மனநிலைமை பாதிச்சா, வீட்டில் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் அதை ஒரிட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபேமிலியில் யாருக்கும் ப்ராப்ளம் இல்லாதவங்க கிடையாதுங்க இந்த உலகத்தில். ஸோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க அனுதினமும் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணி போயிட்டே இருக்கணுங்க. நம்ம ஃபேஸ் பண்ண முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. ஸோ இன்றைக்கி அழுதா நாளைக்கு சிரிப்போம், நாளைக்கு சிரித்தா இன்றைக்கி அழுவோங்க. இதுதான் லைஃபு. ஸோ யாருக்குமே அழுகை இல்லாமையும் இருக்காது, சிரிப்பு இல்லாமையும் இருக்காது. அது அது நம்ம தேடிக்கிறதுல தாங்க இருக்குது. ஸோ இது என்னுடைய சின்ன ஒரு அட்வைஸ் அண்ட் டிப்ஸுங்க. ஸோ பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மனசு பாதிக்கிறனால நம்ம உடம்பு என்ன ஆகுதுன்னா, ஒரு வயசாக வந்து சுரக்காமல் ஹார்மோன் கண்டமணிக்கு சுரக்க ஆரம்பிச்சிருங்க. இதனால் நம்ம உடம்புல வேறு வேறு மாதிரி நம்மளுடைய ஹார்மோன் சுரக்கிறனால ப்ராப்ளம்ஸ் வருது. அந்த ப்ராப்ளம் முதல்ல எதில் வந்து நிற்கும்னா irregular period தாங்க. நம்ம உடம்பு, நம்ம மைண்டு, நம்ம மனசு, நம்மளுடைய எல்லா ஹா நம்மளுடைய ஆர்கன்ஸ் எல்லாமே நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ, நம்ம பிரெயின் எப்படி ஆக்டிவிட்டி ஆகுது அப்படின்றத பொறுத்து தாங்க எல்லாமே கரெக்டாக நம்ம உடம்புல செயல்படும். ஸோ நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா நம்மளால் மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் வருமே தவிர வெளியேந்து வராதுங்க. ஸோ நம்மளுடைய உடம்பு நம்ம சொல்கிறது கண்டிப்பாக கேட்கும். அதனால் நீங்கள் வந்து இப்படி ஆகுதுன்னா உங்கள் உடம்ப நீங்கள் சரி பண்ணணும். அதாவது உங்கள் மனசை நீங்கள் திடப்படுத்தணுங்க. வீட்டில் ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னா அதே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச செயலை செஞ்சு உங்கள் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பாட்டு கேட்க பிடிக்கும்னா பாட்டு கேளுங்க. டான்ஸ் ஆட பிடிக்கும்னா டான்ஸ் ஆடுங்க. குழந்தைங்களோட விளையாட பிடிக்கும்னா குழந்தைங்களோட விளையாடுங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிடிச்ச செயல் இருக்குங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுடைய ஹார்மோன் எந்த விதத்துலேயும் இம்பேலன்ஸ் ஆகாதுங்க. ஸோ கரெக்டாக பேலன்ஸாக இருக்கும். அதனால் ஹார்மோன் ப்ராப்ளத்தினால நம்மளுக்கு முதல்ல வருதுங்க. அது பீரியட் வந்து ஒரு பெண்ணுக்கு உருவாகணும்னா எப்படி கரெக்டாக வரணும்னா இருபத்தி ஐந்து நாட்கள், அதாவது இருபத்தி ஐந்து நாட்கள்லேருந்து முப்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ளே வந்தால் மட்டுமே அது சரியான பீரியடாக இருக்கும். அதுக்கு மேலே வந்தது வராமல் இருக்குது. ஒரு சிலவங்களுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட வராமல் இருக்கும். இதெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு கேத்தி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு தலைவலிக்குது, ஒரு காய்ச்சல் வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே ஒரு டேப்லெட்டை வாங்கி போடுவீங்க. அது ஒரு சில மாதங்கள் ஒரு சில வருடங்கள் இது கண்டினியூவாக ஆகும் பொழுது நம்ம உடம்புல நம்ம உடம்பு தன்னைத்தானே சரி பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு உடம்பு தாங்க. ஸோ அதை வந்து நம்ம சரி பண்ண விடாமல் சீர்கேட விடுறனால தான் இந்த ப்ராப்ளம் நம்ம லேடிஸுக்கானவங்களுக்கு வருது. எல்லார் வீட்லேயும் பாருங்கள், முக்கியமாக சொல்ல போனால் ஆண்கள் எல்லாருமே கேட்பாங்க, நான் வெளியே போய் உழைச்சிட்டு வரேன், ஆனால் எனக்கு ஒன்றுமே பண்ண மாட்டுது, நீ வீட்டில் சும்மா தானே இருக்க, வேலை செய்கிற, சும்மா சாப்பிட்டுட்டு தூங்குற, இப்படி தான் பண்ணுற, ஆனால் உனக்கு ஏன் இப்படி வருதுன்னு கேட்டேன்னா, வீட்டில் சும்மா இருக்கிறது ஆண்களுக்கு பார்க்க மட்டுமே தர தெரியுமே தவிர சும்மா இருக்கிற பெண்களுக்கு தான் எவ்வளோ வியாதி வருதுன்றது தெரிய மாட்டுதுங்க. ஏன்னா மனசளவில் பாதிக்கிறனால தான் வியாதியே வருது. ஸோ வெளியே போகிறவங்க ஆயிரம் பேரை பார்ப்பாங்க, அவங்களோட சிரிப்பாங்க, பேசுவாங்க. ஸோ அவங்க மைண்ட் ரீஃப்ரெஷ் ஆகிடும். ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு அப்படி கிடையாதுங்க. ஒரு செயலையே திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக மைண்டில் வரும் பொழுது அதையே சிந்திச்சு சிந்திச்சு நம்ம லைஃப்பில் ப்ராப்ளத்தை உண்டு பண்ணிக்கிறோம். ஸோ ப்ராப்ளம் இல்லாதவங்க யாருமே கிடையாது. ஸோ மோஸ்ட்லி அது பெண்களை தான் பாதிக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் மைண்டை ரீஃப்ரெஷ்ஷாக எப்போவுமே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனால் ஆண்கள் சொல்கிறதெல்லாம் ஒரிட் பண்ணாதீங்க.
அதனால் நீங்கள் வந்து நம்ம உடம்பு நம்ம கையில் தான் இருக்குது கண்ட்ரோல். நம்ம அதனால் தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே வரலை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதுக்கு என்னெல்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு பேக் டு பேக்காக சொல்லிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கர்ப்பத்தடை, அதாவது நீங்கள் உடம்பு சரியில்லாமல் போடுற மாத்திரைகள் மட்டுமால ப்ராப்ளம் வராதுங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆனவங்க என்ன செய்கிறீங்கன்னா மெடிசன் எடுத்துக்கிறீங்க ப்ரெக்னெண்ட்டாக ஆகிட்டு அதை அபார்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இதனால் ரொம்ப விளைவு இருக்குங்க. அது தெரியாத சில பேர் என்ன செய்கிறீங்கன்னா அடிக்கடிக்கு அந்த மாத்திரையை எடுத்துக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் தவறானது. இறைவன் கொடுக்குற வரம் நம்மளுக்கு கொடுத்துருக்கானா அதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. முடியாத பட்சத்துக்கு என்ன பண்ணால் அதை இயற்கையாக சரி செய்ய முடியுமோ அதை பண்ணுங்கள். இல்லை வர விடாமல் அதுக்கு என்ன இதுவோ சேஃபோ அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால தான் நம்ம வந்து நம்ம உடம்ப சரி செஞ்சுக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நீங்கள் வந்து தேவையில்லாத மெடிசன்ஸோ இல்லை டேப்லெட்டோ எதுவுமே எடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு கெடுதி, அதுவும் பெண்களை தான் முக்கியமாக பாதிக்குது எல்லா விஷயமும். நீங்கள் வந்து irregular பீரியடுக்கு அதில் வந்து சிக்கிக்கிறீங்க. ஸோ இதனால் நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ணாமல் தவிர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மனசு சொன்னேன் அண்டு மெடிசன் சொன்னேன், ஒரு ஃபேமிலி சொன்னேன். மூணு இதனால் நம்மளுக்கு irregular period வருது. இது எப்படிலாம் சரி செய்யலைன்னா, சமையலுக்கு நீங்கள் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணக்கூடிய பட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை தூள் பண்ணி ஒரு பாக்ஸில், கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள் நைட்டில் டெய்லி ஒரு வார்ம் வாட்டர் எடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அந்த பவுடரை கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்பும் உங்கள் ஹார்மோன் பேலன்ஸும் கரெக்டாக செயல்படுங்க. ஸோ இதனால் irregular பீரியடை சரி செய்யலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சிடர் வினிகர், இதையும் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வரலாங்க வார்ம் வாட்டரில் கலந்து. மூணாவது பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம். பப்பாளி பழம் சாப்பிட்றனால நம்ம உடம்பு நல்லா வந்து ஒரு பக்குவமாக வைத்து அதனால் irregular பீரியடை சரி செய்யுங்க. பப்பாளியோட குணாதிசயங்கள் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை நான் டீட்டெயில்டாக பேச விரும்பலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பப்பாளி அடிக்கடிக்கு உணவில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அத்திப்பழம், பேரிச்சப்பழம், இந்த மாதிரி பழ வகைகளை நிறைய சேர்த்துக்கோங்க. மாதுளை பழம் இதெல்லாம் வாங்க முடிகிற சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க வாங்கிடுவீங்க. வாங்க முடியாதவங்க நாங்கள் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, எது இதில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ அதை பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. எல்லா பழ வகைகளையும் எல்லா சத்துக்களும் நிரம்பி இருக்குங்க. ஸோ நம்ம மனசில் இந்த சத்து இதில் இல்லைன்னு நினச்சி சாப்பிடக்கூடாது. இது சாப்பிட்டா நம்மளுக்கு சரியாகும்னு நினச்சி சாப்பிடுங்க. கண்டிப்பாக அது உங்கள் உடம்ப சரி செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அன்னாச்சி பழம், இந்த மாதிரி இந்த பழத்தையும் நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுடைய மைண்டு தான் மெயின். மைண்டை வந்து நீங்கள் கண்ட்ரோல் படுத்திட்டீங்கனாலே உங்கள் உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில அட்வைஸும் சில டிப்ஸையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்.
இன்னும் உங்களுக்கு இந்த மாதிரி டிப்ஸ் தேவை இல்லை இந்த மாதிரி ஷேரிங் தேவைன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய அட்வைஸ் கொடுக்க, நிறைய எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட ஷேர் பண்ண அன்போடு காத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அது மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பழக்கத்தில் கொண்டு வாங்க. டியூஸ்டே ஃப்ரைடே கேர்ள்ஸ் ஆனவங்க, அதாவது லேடிஸு டியூஸ்டே ஃப்ரைடே எண்ணெய் தேய்ச்சி குளி குளிக்கிறனால நம்ம ஹார்மோன் ப்ராப்ளத்தை சரி செய்ய முடியும்ன்ட்டு நிறைய பதிவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிங்க. வாரத்துக்கு இருமுறையாவது நல்லெண்ணெயை குடிங்க. இது எல்லாமே பெண்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் என் சேனலை. பாய்.